கல்லூரி விட்டு வெளியேறு. உங்களுக்கு என்ன தெரியாதா? இது என்ன உங்க வீட்டு நிகழ்ச்சியா? உங்க வீட்டு நிகழ்ச்சியா? அனுமதியோ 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 அராஜகத்துக்கு அனுமதியோ? ப்ளீஸ், நீங்க டைவர்ட்
மேம்,
அத வந்து நீங்க please don't make it politics, please don't make it politics.
பண்ணாதீங்க, டைவர்ட் பண்ணாதீங்க, please divert பண்ணாதீங்க. குழந்தைகளுக்காக பண்ற அதான் பண்ணாதீங்க. இது எங்களுடைய உரிமையை கேட்போம், நீங்க தடுக்க கூடாது, அவ்வளவுதான்.
குழந்தைங்களுக்காக பண்றோம்.
இது எங்களுடைய சுயமரியாதை மேடம்.
அத என்னுடைய ரிக்வெஸ்ட் வந்து
மேடம், நீங்க ஒரே நாள்ல இதெல்லாம் பண்ணல.
No, you don't know protocol.
இது கவர்மெண்ட் காலேஜ் கட்டிட்ட பிறகு
காமராஜர் இல்ல மேடம் sir.
Function கிடையாது. This is CSR money, is our money.
இல்ல
Mandatory, madam, இது our right.
இல்ல இல்ல, this is an official function today being.
No, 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 no. நீங்க சொன்னா கொடுத்துட்டு போடுமா? நான் நோ.
ஆமா, ஏன்னா நாங்க தான்.
மேடம், என்ன மேடம் அங்க போர்டுல சிஎஸ்ஆர் ஃபண்ட் போட்டு வச்சுக்கிறீங்க, அப்புறம் எப்படி மேடம் போடுவீங்க?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அப்புறம் எப்படி கேட்க முடியும்?
அபிஷியல்னா என்னது அப்போ?
அபிஷியல்லாம் வேற என்னது மேடம்?
அபிஷியல்
சுனில் பாலிவால் ஐஏஎஸ் வன்மையாக கண்டிக்கின்றோம். சிஎஸ்ஆர் பணம் யாருடைய பணம்?
உங்களை இன்வைட் பண்ணேன்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அராஜகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இருந்து பண்ணலாம்.
என்கிட்ட பேசக்கூடாது மேடம், என்கிட்ட பேசக்கூடாது.
சார், இல்ல சார்.
ஓகே, எங்க ரைட்ஸ் நாங்க கேட்போம். ஓகே, ப்ளீஸ்.
என்னுடைய ரிக்வெஸ்ட் வந்து நீங்க வெளிய வச்சு பண்ணுங்க, பிரச்சனை இல்ல.
நீங்க ரெக்வஸ்ட் சொல்லிட்டீங்க, நாங்க சொல்லுவோம் மேடம்.
பட் உள்ள வர முடியாதுங்க.
யார் சொன்னது வர முடியாது?
மேம், உள்ள வர முடியாது, நீங்க சொல்ல முடியாது மேடம்.
வர முடியாது எப்படி சொல்ல முடியாது?
இது மேம், இது கவர்மெண்ட் காலேஜ், ஒரு மக்கள் பிரதிநிதி உள்ள வர விடாதுன்னு
காலேஜ் ஃபங்க்ஷன்.
நீங்க உள்ள வர நாங்க வரக்கூடாதா?
சொல்றீங்களா? மக்கள் பிரதிநிதி.
இன்றைய தினம் பொன்னேரி LNG அரசு கலைக்கல்லூரியில் CSR நிதியின் மூலம் ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு இன்றைய தினம் தன்னிச்சையாக காமராஜ் போர்ட் நிறுவனம் தங்களுடைய அதிகார துஷ்பிரயோகத்தை பயன்படுத்தி தாங்களாகவே கட்டிடத்தை திறந்து கொள்ள வேண்டும் என்று தன்னிச்சையாக முடிவெடுத்து இன்றைய தினம் இங்கே வந்தார்கள். பொன்னேரி பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் என்னையும், நாடாளுமன்ற உறுப்பினர் சிறு சசிகாந்த் செந்தில் அவர்களையும், பொன்னேரி நகராட்சி சேர்மன் மற்றும் உள்ள இந்த பகுதியினுடைய நகராட்சி உறுப்பினர்கள் யாருக்கும் தகவல் தெரிவிக்கக்கூடாது என்ற காழ்ப்புணர்ச்சியோடு இவர்கள் ஆளுகின்ற மதவாத சக்தி பிஜேபி அரசுடைய கைக்கூலிகளாக செயல்படுவதை வன்மையாக கண்டித்து இன்றைய தினம் என்னுடைய தலைமையில் அவர்களை எதிர்த்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒருபோதும் இதுபோன்ற மதவாத சக்திகளின் நிகழ்ச்சிகளை அனுமதிக்க மாட்டோம் என்பதுதான் எங்களுடைய குறிக்கோளாக இருக்கும். தமிழகத்தில் நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு தளபதி அவர்கள் இன்று பல்வேறு கட்டிடங்களை திறந்து வைத்திருக்கிறார். அதோடு சேர்த்து இதை திறந்திருக்கலாம் என்ற எங்களுடைய கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு இவர்கள்தான் திறக்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னதினால் நாங்கள் இதை வன்மையாக கண்டித்து அவர்களுக்கு எதிர்ப்பு கருப்பு கொடி காட்டி நடத்தி கொண்டிருக்கிறோம்.